சப்போட்டா அப்படிங்கிறப்ப அதில் வந்து இரும்பு சத்து மிகுந்த இருக்குது, நிறைய வந்து மினரல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டிஷ்ஷஸ் வந்து வேறு யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து விதவிதமான மாக்டெயில்ஸ் நம்ம பண்ணலாங்க. ஃப்ரூட் ஜூஸ் மாக்டெயில்ஸ் பண்ணலாம், வெஜிடபிள் ஜூஸ் மாக்டெயில்ஸ் பண்ணலாம். Welcome to Mallika Badrinath veetu samayal. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வெரைட்டி டிஷ்ஷஸ் தெரிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி டிஷ்ஷஸ் வந்து வேறு யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரெசிபிஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த சேனல் மூலமாக. ஹெல்த்தை பற்றின பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் கொடுக்குறேங்க. நான் தெரிஞ்சுக்கிட்ட பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுவும் வந்து எல்லாருக்குமே ஒரு நாலேஜ் ஷேரிங் மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பற்றி பல விஷயங்கள், அதாவது அந்த நாளில் இருந்து நம்ம நாட்டு சித்தர்கள் மகரிஷிகள் எல்லாரும் கொடுத்த பல விஷயங்கள்ல இருந்து நியூட்ரிஷன் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள், சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண விஷயங்கள், தவறான இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சரியானபடி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறது, நான் என்னுடைய இந்த புக்கு ரிஃப்ரெஷிங் ஜூஸஸ் இதை வந்து காய்கனி பானங்கள்னு தமிழ்லையும் கொடுத்துருக்கேங்க. இந்த புக்கிலேருந்து ஒரு ரெசிபி, இதுக்கு நான் கொடுத்துருக்கிற பேர் வந்து ஹெவன் ஆன் எர்த். அதாவது ஹெவன் ஆன் எர்த் அப்படிங்கிறப்ப எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க, இது வந்து சப்போட்டா பழம் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரிங்க்கு தான். ஒரு ஆரோக்கியத்துக்கு நல்லது, இரும்பு சத்து மிகுந்தது. நிறைய பேருக்கு வந்து இப்போ அனிமியாங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ஜூஸ் மாதிரி குடிக்கிறப்ப அதுவும் ஐடியலாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஜூஸை செலக்ட் பண்ணியிருக்கேங்க. என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஹெவன் ஆன் எர்த் இந்த ட்ரிங்க் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: சப்போட்டா 4 நம்பர், பேரிச்சம்பழம் கொட்டை எடுத்தது தண்ணியில் ஊற வச்சது 3 நம்பர், பனங்கல்கண்டு நம்மளுடைய இனிப்புக்கு தகுந்த அளவு, நான் கிட்டத்தட்ட 1 டேபிள் ஸ்பூன் வச்சுருப்பேன், கொஞ்சமாக ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் தேன். இப்போ வந்து மிக்சியில் போடுறப்போ முதல்ல பேரிச்சம்பழத்தை ஊற வச்சுருக்கணுங்க தண்ணியில், கொட்டை எடுத்தது இதை சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம கூடுதலாகவோ குறைச்சா போட்டுக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ இதோட வந்து பனங்கல்கண்டு சேர்த்துக்கிறேன். இது வந்து கல்கண்டு கல்கண்டாக இருக்குது பாருங்கள், இது ஒரிஜினல் பனங்கல்கண்டு. இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு தடவை இயக்கிய பிறகு நம்ம சப்போட்டா சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் வந்து சப்போட்டாவோட சேர்த்திங்கன்னா சப்போட்டா வந்து சீக்கிரமாக மசிஞ்சிடும், பேரிச்சம்பழம் சீக்கிரம் மசியாது. அதனால தான் இந்த பேரிச்சம்பழம் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். அதோட வந்து அந்த பனங்கல்கண்டு வந்து கொஞ்சம் பனங்கல்கண்டு கல்கண்டாக இருக்கு இல்லையா, ஒரு வேளை மிக்சியில் நீங்கள் வேணால் பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் போடலாம். ஆனால் இது வந்து பேரிச்சம்பழத்தோட ஃபஸ்ட்டு போட்டாக்கா அது கொஞ்சம் மசிஞ்சிடணும். இது பாருங்கள், இந்த மாதிரி ஈக்கிய பிறகு நம்மளுக்கு வந்து பேரிச்சம்பழம் நல்லா கூழ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதோட மற்ற இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதோட தேன், தேன் வந்து ஆல்கலைன் பை நேச்சருங்க. தேனை பற்றி நான் கடைசியில் பேசுகிறேன். இதோட சப்போட்டா கொஞ்சம் இயக்கிய பிறகு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி இயக்கிறப்போ எடுத்த உடனே ஹை ஸ்பீடுக்கு போகாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு விப்பரில் போட்டு அதில் இருக்கிறதெல்லாம் நல்லா பிளெண்ட் ஆகணும். அதுக்கு பிறகு இந்த பக்கம் போடலாம். எப்போவுமே லோ ஸ்பீட்லேருந்து ஒவ்வொன்றா அப்படியே பண்ணிகிட்டே போகணும். அப்புறமா அதே மாதிரி குறைச்சிக்கிட்டே வரணும். இப்போ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இயக்கியாச்சு. இப்போ இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்மளுக்கு எந்த திக்னஸ் அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதாவது இதில் பாதி அளவுக்கு மிகாமல் அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் மேலே வராமல் இருக்கும். இப்போ இதை வந்து ஜஸ்ட் விப்பரில் தான் வைக்கிறேன். இதெல்லாம் நல்லா பிளெண்ட் ஆனால் போதுமானது. இப்போ இந்த ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. ஹெவன் ஆன் எர்த் ரெடி ஆயிடுச்சு. மிக சுவையான heaven on earth drink ready ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து மாக்டெயில்ஸ், விதவிதமான மாக்டெயில்ஸ் நம்ம பண்ணலாங்க. ஃப்ரூட் ஜூஸ் மாக்டெயில்ஸ் பண்ணலாம், வெஜிடபிள் ஜூஸ் மாக்டெயில்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி மாக்டெயிலாக பண்ணுறப்ப என்னன்னாக்க ஒன்றில் இல்லாத சத்துக்கள் இன்னொன்றில் கிடைக்கிற மாதிரி நம்ம கம்பைன் பண்ணணும். அது ஒரு ஆர்ட்டு. இந்த மாக்டெயில் பண்ணுறதுங்கிறது ஒரு ஆர்ட்டு. அந்த ஆர்ட்டில் வந்து நான் வந்து நிறைய ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேங்க. அதனால் ஒவ்வொரு தடவை பண்ணுறப்பையும் நான் அதை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேங்க. இந்த ட்ரிங்க்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ என்னுடைய புக்கை எழுதுகிறப்ப நடந்த ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் விஷயங்களோட சேர்த்து இந்த எபிசோடை பண்ணலான்னு நினைக்கிறேன். இந்த புக்கு வந்து 100 Refreshing Juices அப்படின்னு சொல்லிட்டு பேருங்க. நான் எழுதின புஸ்தகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 100 மாக்டெயில்ஸ் இருக்குது. மாக்டெயில்ஸ் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து ஒரு வெஜிடபிள் ஜூஸ் மாக்டெயில்ஸ், ஒரு 50 ரெசிபிஸ் வந்து வெஜிடபிள் ஜூஸ் மாக்டெயில்ஸ். இது பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டம். மாக்டெயில் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து எந்த ஒரு வெஜிடபிளோட இன்னொரு வெஜிடபிள் வந்து கம்பைன் பண்ண முடியாதுங்க. ஒரு வாட்ரி வெஜிடபிள், ஒரு ஹார்ட் வெஜிடபிள், ஒரு ஸ்பைஸு, அந்த மாதிரி ஒரு ஜிஞ்சரோ அந்த மாதிரி. நான் வந்து இது கற்றுக்கிறதுக்காக கொஞ்சம் ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ட்ரை பண்ணி எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது. எல்லா டிப்ஸும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, ஃப்ரூட் ஜூஸ் மாக்டெயில்ஸ், ஃப்ரூட் ஜூஸில் வந்து எப்படியெல்லாம் கம்பைன் பண்ணால் டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கலர் பார்க்கணும், அப்புறம் டேஸ்ட் பார்க்கணும், அதோடு வந்து ஆரோக்கியத்துக்கு உகந்த விஷயங்கள் என்ன சேர்த்துருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு இதில் பனங்கல்கண்டு அந்த மாதிரி தான் ஃப்ரூட் ஜூஸில் சேர்த்துருக்கேன். அது இல்லாமையே நம்மளால் குடிக்க முடியும். நேச்சுரல் ஸ்வீட்னஸோடு உங்களால் குடிக்க முடிஞ்சால் அதை விட பெஸ்ட்டு வேறு எதுவுமே இல்லைங்க. எக்ஸ்ட்ராவாக ஸ்வீட்னர் எதுவுமே சேர்க்காம அப்படியே அந்த நேச்சுரல் ஸ்வீட்னஸில் குடிச்சிங்கன்னாக்க நல்லா மெதுவாக சிப் பை சிப் நம்ம வந்து உமிழ்நீரோடு சேர்த்து குடிக்கணும். அப்போ தான் அது நம்ம உடம்புல வந்து முழுவதுமே அப்சார்ப் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்போட்டா அப்படிங்கிறப்ப அதில் வந்து இரும்பு சத்து மிகுந்த இருக்குது, நிறைய வந்து மினரல்ஸ் இருக்குது. இப்போ என்னுடைய புக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹேண்டியாக இருக்குங்க. இது வந்து எல்லாருமே வந்து கிச்சனில் வச்சுட்டு யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். இதில் வந்து இந்த பக்கம் வந்து Ingredients எல்லாம் வந்து டார்க் லெட்டர்ஸில் இருக்கும். இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் இருக்கும். அது தவிர இந்த nutritive value for this total yield, அதாவது இதுக்கு வந்து இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா 300 ml கிடைக்கும். அதுக்கு வந்து டோட்டலாக எனர்ஜி எவ்வளோ, கார்போஹைட்ரேட் எவ்வளோ, கால்சியம் எவ்வளோ, அயன் எவ்வளோ, potassium, phosphorus, sodium, magnesium, carotene, vitamin B1, niacin, vitamin C, vitamin B2, எது எது எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுக்கு எனக்கு வந்து ஒரு நியூட்ரிஷன் ஸ்டூடெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணாங்க, அவங்க கால்குலேட் பண்ணி கொடுத்தாங்க. அதனால ஒவ்வொன்றுக்கும் இருக்கும். கீழே வந்து நிறைய டிப்ஸ் கொடுத்துருப்பேன், என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எப்படி கம்பைன் பண்ணலாம், எப்படி கம்பைன் பண்ணக்கூடாது, இதனால மற்ற பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கொடுத்துருப்பேன். வாங்குகிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த புஸ்தகம். பிகினர்ஸாக இருந்தாக்க அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் யாராவது ஒரு சுயதொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஜூஸ் ஷாப்பே வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இதை வந்து படித்து பார்த்துட்டு இந்த காம்பினேஷன் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னாக்க எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு விதவிதமாக பேர், வித்தியாசமான பேரை வந்து பார்த்தீங்களா, கிரேசி பஞ்சு எப்படிலாம் தேர்ந்தெடுக்கணும், great energiser, apple mint soda, golden punch, இந்த மாதிரி வந்து ரொம்ப யோசித்து விதவிதமான பேரை வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வீட் பிங்கி, ராயல் பேர்ல், இந்த மாதிரி பெயரும் சேர்த்து வந்து வித்தியாசமாக கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னாக்க இதை வாங்கிக்கலாம். ஆங்கிலத்துலேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. இந்த புக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்க டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் போடுறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு புஸ்தகம் வேணும்னு சொல்லிட்டு போடுங்க. இது ஆங்கிலத்தில் இருக்குது, தமிழில் இருக்குது. நாங்கள் வந்து அதனுடைய ரேட்டு, மற்ற டீட்டெயில்ஸ், எங்களுடைய புக் லிஸ்ட்டு, வேறு என்ன வேணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போடுறோம். நீங்கள் அதில் பார்த்துட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே எங்களுக்கு வந்து பதில் போடலாம். நாங்கள் வந்து அதில் ரிப்ளை பண்ணுறோம். எவ்வளோ ரேட்டு, அதை எப்படி அனுப்பணும்னு சொல்கிறோம். ஜிபே மூலமாக நீங்கள் அனுப்பிச்சிங்கனாக்கா உங்கள் வீட்டுக்கே வந்து நாங்கள் புஸ்தகம் அனுப்பி வைக்கிறோங்க. நான் எழுதிய சமையல் புத்தகங்களில் வந்து கிட்டத்தட்ட 30 புஸ்தகங்கள் இருக்குது. ஆங்கிலத்தில் இருக்குது, தமிழில் இருக்குது. ஒரு சில புத்தகங்கள் வந்து தெலுங்குல இருக்குது, கன்னடாவில் இருக்குது. அது தவிர வந்து ஒரே ஒரு புக்கு, லஞ்ச் புக்கு மட்டும் வந்து ஹிந்தியில் இருக்குது. அதனால் யாருக்கு வேணாலும் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னாக்க புஸ்தகத்தை வந்து நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டாக்க அதுக்கும் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். அந்த தொடர்பு கொள்ள வேண்டியது பார்த்திங்கன்னா Pradeep Enterprises அப்படிங்கிற எங்களுடைய நிறுவனம் தான். அந்த நிறுவனத்தினுடைய அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பாருங்கள். நீங்கள் கட்டாயமாக எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம்.